ஒரு மனிதனுடைய வீட்டில் பிள்ளைகள் பசியில் இருந்தார்கள். அவர் ஆத்தங்கரை ஓரமாக சென்று மீனை பிடித்து பிள்ளைகளுக்கு உண்ண கொடுக்கலாம் என்று எண்ணி மீனை பிடித்துக் கொண்டு வீட்டிற்கு செல்கின்ற வழியில் ஒரு மனிதர் சந்தித்தார். அவர் ஒரு அதிகாரியாக இருந்தார். அவர் என்னிடம் கேட்டார், இது என்னவென்று. நான் கூறினேன், இது மீன் என்று. அப்பொழுது அவர் கேட்டார், அதை எனக்கு தந்து விடுங்கள் என்று. நான் கூறினேன், எனது பிள்ளைகள் பசியோடு உள்ளார்கள் என்று. அந்த நபர் வலுக்கட்டாயமாக மீனை பறித்தெடுத்தார். அப்பொழுது நான் பிள்ளைகள் பசியோடு உள்ளார்கள் என்று அதிகமாக அழுதேன். ஆனாலும் அவருக்கு இரக்கம் வரவில்லை. அவர் மீனுடைய வாயில் பிடித்து செல்கின்ற வேளையில் மீனுடைய பல் அல்லது ஏதோ ஒரு விஷம் அவருடைய கையில் பட்டு வலி ஏற்பட்டு விட்டது. அவர் வீடு சென்று அந்த மீனை பொரித்து சாப்பிட்டு விட்டார். ஆனால் வலி குறையவில்லை, கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து விட்டது. கொஞ்சம் போல் வைத்தியம் செய்தும் சுகமாகவில்லை. கொஞ்ச நாளைக்கு பின்னால் வைத்தியர் கூறினார், நாங்கள் முயற்சி செய்துதான் இருக்கின்றோம், ஆனால் உங்களுடைய விரல் சீராகவில்லை. நாங்கள் பார்க்கின்றோம் உங்களுடைய விரலில் விஷம் ஏறிவிட்டது. நீங்கள் உங்களுடைய மற்ற விரல்களையும் கையையும் பாதுகாக்க விரும்பினால் உங்களுடைய இந்த விரலை வெட்ட வேண்டும் என்று கூற அவர் மிகவும் கவலைப்பட தொடங்கிவிட்டார். என்னுடைய விரல் இல்லாமல் போக போகுது என்று. ஆனால் அதுதான் இப்பொழுது அவசியமாக இருந்து ஆபரேஷன் செய்து அவருடைய விரலை வெட்டப்பட்டது. கொஞ்ச நாள் வரை அதன் மூலமாக ஆறுதல் கிடைத்தது. அதன் பின் அவருடைய கையில் அதிகமான வலி ஏற்பட தொடங்கியது. மீண்டும் வைத்தியரிடம் சென்று வைத்தியம் செய்தார். கொஞ்ச நாளைக்கு பின்னால் வைத்தியர் கூறினார், உங்களுடைய மணிக்கட்டு வரை விஷம் ஏறிவிட்டது, உங்களுடைய கையை பாதுகாக்க வேண்டுமாக இருந்தால் மணிக்கட்டு வரை வெட்ட வேண்டும் என்று கூற அவருடைய நிலைமை மாறிவிட்டது. இப்பொழுது நான் என்ன செய்வேன் என்று உடனே அவருடைய மணிக்கட்டு வரை வெட்டப்பட்டது. அவருடைய வெட்டப்பட்ட கையை கட்டி வைத்திருந்தார். கொஞ்ச நாள் வரை வலி இல்லாமல் இருந்தது. ஆனாலும் அந்த ஆபரேஷனுடைய வலி இருந்தது. மீண்டும் அவருடைய கையில் கொஞ்சம் கொஞ்சமாக வலி அதிகரிக்க தொடங்கியது. எதுவரை என்றால் உங்களுடைய முழங்கையிலும் விஷம் பரவிவிட்டது. உங்களுடைய உடலை பாதுகாக்க விரும்பினால் உங்களுடைய இந்த கையையும் வெட்டிவிட வேண்டும் என்று வைத்தியர் கூறி அந்த கையும் வெட்டப்பட்டு விட்டது. அந்த மனிதர் எனக்கு என்ன நடந்துவிட்டது என்று அதிகமாக கவலைப்பட தொடங்கினார். யாரோ ஒரு மனிதர் கூறினார், நீ சிந்தித்து பார், நீ யாருக்காவது அநியாயம் செய்திருக்கின்றாயா என்று. ஏனென்றால் உனக்கு இந்த கஷ்டமும் விஷமும் அதிகரித்து செல்கிறது. அவன் சிந்திக்க தொடங்கி நினைவுபடுத்தி பார்க்கின்றான். எத்தனையோ அவன் செய்த அநியாயங்கள் நினைவு வந்தது. அதிலே அந்த மீன்காரரும் நினைவு வந்தது. நான் அவரிடம் வற்புறுத்தி மீனை பறித்து வந்தேன், அதற்கு பின்னால் தான் இந்த வலி ஏற்பட தொடங்கியது என்று சிந்தித்து அந்த ஏழை மனிதனை தேடத் தொடங்கினார். தேடி தேடி பார்க்கிறார், அந்த மனிதர் கிடைக்கவில்லை. மிக கஷ்டத்துக்கு பின் அந்த மனிதனை தேடி கண்டுபிடித்தார். கண்டுபிடித்த பின் என்னை தெரியுமா என்று அவரிடம் கேட்டார். அப்பொழுது அவருடைய இந்த நிலைமையை பார்த்து அவரால் அடையாளம் கண்டுகொள்ள முடியவில்லை. அதன் பின் அவர் நினைவுபடுத்தி அவருக்கு நினைவு வந்தது. அப்பொழுது இந்த மனிதர் கேட்டார், அன்றைய நாள் நான் மீனை பறித்துக் கொண்டு செல்கின்ற வேளையில் நீ என்ன கூறினாய் என்று கேட்க, நான் அல்லாஹ் தாலாவிடம் உனக்கு சாபம் ஏற்பட பத்வா கேட்டேன். உடனே அவர் மன்னிப்பு கேட்டு அவருடைய நிலைமையை கூறி அழுதார். அந்த மனிதனுக்கு இந்த மனிதர் மீது இரக்கம் வந்துவிட்டது. அல்லாஹ் தாலாவிடத்தில் துஆ கேட்டார், இறைவா நீ மன்னித்து விடுவாயாக, நானும் மன்னித்து விட்டேன் என்று. அதன் பின்னால் அவருடைய கை வலி இல்லாமல் போய்விட்டது. எனவே இஸ்லாமிய சகோதரர்களே, அநியாயம் இழைக்கப்படுபவர்களுடைய பத்வாவில் இருந்து தப்பிக்கொள்ள வேண்டும்.